வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிமிலாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, இவன் ஃபயர் கிங்கோட ட்ரீட்மெண்ட்காக நம்ம டேங்க் லேண்ட்ல இருக்கான். இப்ப இந்த நேரத்துல நம்ம ஃபயர் கிங்கோட ட்ரீட்மெண்ட் சீக்கிரமாவே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிவைன் பிசிஷியன் சொல்லியிருப்பாரு. அதாவது பதினாலு நாள்ல முடிய வேண்டிய ட்ரீட்மெண்ட் பத்து நாள்லயே முடிஞ்சிருச்சு. அந்த ஒரு காரணத்தினால நம்ம ஜின்னாலையும் சீக்கிரமா போய் ஃபயர் கிங்கை பார்க்க முடியும். நம்ம ஃபயர் கிங்குமே ஓரளவு நல்லா தான் இருப்பாரு. இருந்தாலும் இன்னும் எந்திரிச்சிருக்க மாட்டாரு. ஏன்னா என்னதான் பத்து நாள்ல ட்ரீட்மெண்ட் முடிச்சிட்டாலும் அவரோட எனர்ஜி எல்லாம் செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேரம் வேணும். அந்த ஒரு காரணத்தினால அவர் எந்திரிக்கிறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிவைன் பிசிஷியன் சொல்லியிருப்பாரு. ஆனா இதெல்லாம் இங்க நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல இந்த டேங்க் லேண்ட் அட்டாக் பண்றதுக்காக வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்டும் அதோட அவனோட ஆட்கள் எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்துருவாங்க. அதுலயே முக்கியமா இந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் இன்னொருத்த மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு டேங்க் லேண்ட் பேட்ரியாக் இருக்கிற இடத்துக்கே வந்துருவான். அவர் கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். அவருமே இதை ஜட்ஜ் பண்ணி ten wonders of the tank லேனையும் அந்த இடத்துக்கு கூப்பிட்டுருவாரு. இப்ப இவங்க எல்லாம் இந்த சண்டை இந்த பக்கம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது இன்னொரு பக்கம் இந்த டேங்க் லேனோட வாரியர்ஸ் எல்லாம் மிச்சம் இருக்கிற அந்த ஹெவன்லி லார்டோட ஆட்கள் கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப எல்லா பக்கமும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது நம்ம சியோங் புங் இந்த சண்டையில கலந்துக்கிறதுக்காக வருவான். நம்ம ஜின் தான் இவனை அனுப்பி வைப்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம டேங்க் லேனே ஒரு கலவர பூமியா இருக்கும். எல்லா பக்கமும் சண்டை, நிறைய பேர் இறந்து கிடப்பாங்க. அதுலயே முக்கியமா டேங்க் கிளானோட வாரியர்ஸ் கொத்து கொத்தா செத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க யாராலையுமே இந்த டீமனிக் கல்ட்டோட மெம்பர்ஸை அவ்வளவா சமாளிக்கவே முடியாது. எல்லாருமே ரொம்ப ப்ரிப்பரேஷனோட வந்திருப்பானுங்க. அதுலயே முக்கியமா இந்த டேங்க் கிளானோட வாரியர்ஸ் அவனுங்க எல்லாரையும் வெட்டினாலும் சரி, இந்த டீமனிக் கல்ட்டோட மெம்பர்ஸ் எல்லாரும் ரொம்ப ஹெவியான ஆர்மர் போட்டுட்டு வந்திருப்பானுங்க. அந்த ஆர்மரை அவ்வளவு சீக்கிரம் வெட்டவே முடியாது. அதனாலேயே அவனுங்களை ஒண்ணுமே பண்ண முடியாம இந்த டேங்க் கிளானோட வாரியர்ஸ் சீக்கிரம் சீக்கிரமா சாவாங்க. ஆனா இவனுங்களை தடுக்கிறதுக்காக இந்த டேங்க் கிளானோட எல்டர்ஸ் ஒன்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. அதுல ஒருத்தர் ஜம்ப் பண்ணி வந்து அவரோட ஹிடன் வெப்பன்ஸை த்ரோ பண்ணி அது எல்லா பாய்சன் நீடில்ஸையும் அவனுங்க மேல பட வச்சிருவாரு. அதனால அந்த அஞ்சு பேருமே செத்துருவானுங்க. ஆனா அவனுங்க எல்லாருமே டக்குன்னு அவனுங்க வாயில இருக்கிற ஒரு கிரீன் பேர்ல எடுப்பானுங்க. அந்த கிரீன் பேர்ல ஏதோ ஒரு ஸ்ட்ரேஞ்சான பவர் இருக்கும். ஹெவன்லி மாஸ்டர் அப்படின்ற பேரை இவனுங்க சொன்னதும் அந்த பேர்ல் ஆக்டிவேட் ஆகி இவனுங்க உடம்புல இருக்கிற பாய்சன் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிடும். இவனுங்க மறுபடியும் புத்துணர்ச்சியோட திரும்பி சண்டை போடுறதுக்காக வருவாங்க. ஆனா இவனுங்க எல்லாரும் அந்த வாரியர்ஸை ரீச் பண்றதுக்கு முன்னாடி இன்னொரு டேங்க் கிளானோட எல்டர் அவரோட பாய்சன் த்ரெட்ஸை வச்சு இவனுங்க எல்லாரையும் பீஸ் பீஸா வெட்டிடுவாரு. இப்ப அவர் வெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பேர்லை கவனிப்பாரு. அந்த பேர்லை எடுத்து பார்த்து இதுல ஏதோ ஒரு பவர் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிடுவாரு. இதுதான் இவனுங்களை பாய்சன்ல இருந்து காப்பாத்துதுன்றது அவருக்கு புரிஞ்சிடும். அதே மாதிரி இவனுங்க எல்லாரும் ஹெவியான ஆர்மரையும் போட்டுட்டு வந்திருக்கானுங்க. சோ டேங்க் கிளான் ஸ்வாட வச்சு சண்டை போட்டாலும் ஒரு பிரயோஜனமும் இல்ல. இப்ப பாய்சனை தடுக்கிறதுக்கும் அவனுங்க ஏதோ ஒண்ணு வச்சிருக்கானுங்க, ஸ்வாட தடுக்கிறதுக்கும் ஏதோ ஒண்ணு வச்சிருக்கானுங்க. சோ டேங்க் கிளான் அழிக்கணும்னு சொல்லி ஒரு ஃபுல் ப்ரிப்பரேஷனோட வந்திருக்கானுங்க. இவ்ளோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கானுங்கன்னா கண்டிப்பா இது எல்லாமே பிரச்சனை தான். இது இப்படியே போச்சு டேங்க் கிளானோட வாரியர்ஸ் எல்லாருமே சாக ஆரம்பிச்சிருவாங்க. இது எல்லாத்தையும் தடுத்தே ஆகணும். ஆனா நம்ம பேட்ரியாக் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி இந்த எல்டர் யோசிப்பாரு. இதே நேரத்துல இந்த பேட்ரியாக்கோட இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல இந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் எல்லாரையுமே காலி பண்ணியிருப்பான். Ten wonders of the tank லேண்ட்ல ஏழு பேரை கொன்னுட்டான். இப்ப மிச்சம் மூணே மூணு பேர் மட்டும் தான் நிக்கிறாங்க. அத்தோட டேங்க் கிளானோட பேட்ரியாக் மட்டும் நின்னுக்கிட்டு இருக்காரு. இவங்க நாலு பேரை தவிர மிச்சம் இருக்கிறவங்க எல்லாரையுமே கொன்றிருப்பான். அப்ப நம்ம பேட்ரியாக் மறுபடியும் சண்டை போடணும்னு வருவாரு. அப்ப அவரை பார்த்ததும், நீங்க அங்கேயே இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லது, உங்ககிட்ட தான் ஸ்ட்ரென்த் இல்லைல, அங்கேயே இருங்க, உங்ககிட்ட நான் அப்புறமா வரேன்னு இந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் சொல்லுவான். ஆனா இதை கேட்ட உடனே பேட்ரியாக் சொல்லுவாரு, நீ எதுக்காக என்ன உயிரோட விட்டுருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், எங்களை இன்னுமா அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறியா, இப்பவே என்னை கொன்று அப்படின்னு சொல்லுவாரு. ஓ, இந்த பாய்சன் கிங் உண்மையிலே நல்ல பையனை தான் வளர்த்திருக்கான், இருந்தாலும் நீங்க பேசாம இருக்கிறது தான் எனக்கு கொஞ்சம் நல்லது, உங்களை இன்னும் கொஞ்சம் வீக்கன் ஸ்டேட்டுக்கு கொண்டு போறேன், அப்புறமா உங்ககிட்ட வரேன்னு நேரா அவரை கொல்றதுக்காக, சாரி அவரை வீக்கன் பண்றதுக்காக பக்கத்துல போவான். அந்த நேரத்துல இரு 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 வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும். யாருன்னு பார்த்தா நம்ம சியாங் புங்கு. கொஞ்சம் லேட்டா இல்ல ரொம்ப லேட்டா வந்துட்டான். இப்ப இவனை பார்த்ததும் நம்ம டேங்க் கிளானோட பேட்ரியாக் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுவாரு. அவர் உடனே, டேய் நீ எதுக்காக இங்க வந்த, உன்னால இந்த சண்டையை போட முடியாது, உடனே இந்த இடத்துல இருந்து போயிரு அப்படின்னு நம்ம சியாங் புங்க பார்த்து சொல்லுவாரு. ஆனா நம்ம சியாங் புங் என்னமோ இவருக்கு இந்த மாதிரி ரத்தம் வரதை பார்த்துட்டு, ஐயோ உங்களுக்கு என்னாச்சு, இருங்க நான் ஹெல்ப் பண்ண வரேன்னு நேரா அவரை பாக்குறதுக்காக வருவான். இவன் கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சான பையனா தான் இருக்கான், என்னையே கண்டுக்காம போறான். இருந்தாலும் இவனை உயிரோட வைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல, இப்பவே இவனை கொன்றுலான்னு சொல்லி அந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் தன்னோட கையில இருந்து ஒரு பீம் மாதிரி ஒண்ணு அனுப்புவான். இது நேரா நம்ம சியோங் புங்கோட தலைக்கு எய்மா இருக்கும். ஆனா நம்ம சியோங் புங் இந்த கெஸ் பண்ணி கரெக்டா அதுல இருந்து டாச் பண்ணிடுவான். என்னது இதுல இருந்து டாச் பண்ணிட்டானா, அதுவும் என்னோட கோஸ்ட்லி பிரிசன் ஃபிங்கர்ல இருந்து டாச் பண்ணிட்டானா, அதுக்கு வாய்ப்பே கிடையாதேன்னு சொல்லி அவன் சிரிக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம சியோங் புங்க பார்த்து சொல்லுவான், நீ தான் அந்த ஸ்வாட் செயின் மேஜோ ஹாங்கோட டிசிபிளா இருக்கணும், உன்னோட பேரு சியோங் புங் தானே அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப நம்ம சியோங் புங்கும் உனக்கு என்னை தெரியுமான்னு கேட்கும்போது, ஆ உன்னை நல்லாவே தெரியும், நீ இப்ப மூவ் பண்ணியே அந்த ஃபுட் ஒர்க் டெக்னிக்ல பிளம் பிளாசத்தோட வாடை எனக்கு நல்லாவே வந்துச்சு, அதுவும் இல்லாம இந்த சப்டல் ஃபிராக்ரன்ஸ் ட்ரிஃப்டிங்க பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லுவான். உனக்கு இந்த டெக்னிக் தெரியுமா அப்படின்னு நம்ம சியோங் புங் கேட்கும்போது, ஏன் எனக்கு நல்லாவே தெரியுமே, அதெல்லாம் இருக்கட்டும், ஃபயர் கிங்கும் ஜின் டேக்கிங்கும் எங்க இருக்காங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப நம்ம சியோங் புங் ஒரு மாதிரி அமைதியாயிருவான். நம்ம டேங்க்லானோட பேட்ரியாக்கும் கேட்பாரு, நீ என்ன எல்லாரையும் கொல்லணும்னு நினைக்கிறியா, அவங்களுக்கும் டேங்க்லானுக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு. சே சே கவலைப்படாதீங்க, நான் இந்த பையனோட சேர்த்து அந்த மூணு பேரையுமே உயிரோட தான் புடிச்சிட்டு போக போறேன், நான் அவங்க யாரு மேலையும் கை வைக்கவே மாட்டேன், ஏன்னா என்ன தாண்டி இன்னொருத்தருக்கு அவங்க மேல ரொம்ப கோவம் இருக்கு, அவரோட கை போனதை தாண்டி அவரோட ஈகோ ஹர்ட் ஆயிடுச்சு, அந்த காரணத்தினாலேயே அவர் தான் இவங்களை கொல்லணும்னு நினைக்கிறாரு, என்னோட வேலை இவங்க எல்லாரையும் அவர்கிட்ட கொண்டு போய் விட்டுருவேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இவன் யார பத்தி பேசுறாருன்றது நம்ம சியோங் புங்கு தெரிஞ்சு போச்சு, அது அந்த பிளட் லார்ட் தான். இத பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போது இந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட கரெக்டா பின்னாடி இருந்து அட்டாக் பண்றதுக்காக ஒரு ஒண்டர் வருவாங்க. அவங்களும் வந்து அட்டாக் பண்ணுவாங்க. ஆனா அந்த அட்டாக்ல இருந்து அவன் தப்பிச்சிருவான். உடனே இவங்க தன்னோட ஹிடன் வெப்பன்ஸ் இவன் மேல த்ரோ பண்ணுவாங்க. ஆனா இவன் அந்த ஹிடன் வெப்பன்ஸ் எல்லாத்தையும் புடிச்சு உடனே அதுல தன்னோட கீயை இம்பியூ பண்ணி அதை அவங்க மேல திருப்பி ரிட்டர்ன் அமிச்சிருவான். அது வந்த ஃபோர்ஸ்லயே திருப்பி அமிச்சிருவான். இப்ப இந்த சான்ஸை யூஸ் பண்ற இன்னொரு ஒரு ஒண்டர் தன்னோட சாட்டையை வச்சு இவனை அட்டாக் பண்ணுவாரு. கரெக்டா தன்னோட சாட்டையை யூஸ் பண்ணி இவனையும் கட்டி போட்டுருவாரு. இப்ப இந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிற நம்ம டேங்க்லானோட பேட்ரியாக் பின்னாடி இருந்து வந்து தன்னோட கையில கீயை இம்பியூ பண்ணி எடுத்துட்டு வந்து நேரா இவன் நெஞ்சிலே குத்திடுவாரு. இப்ப இந்த டேங்க்லானோட பேட்ரியாக்கும் அவ்வளவுதான், இது முடிஞ்சு, இவனோட கதையை முடிச்சாச்சுன்னு நினைப்பாரு. ஆனா அப்பதான் கண்ணை திறந்து தெளிவா பாப்பாரு. அவன் முன்னாடி இருக்கிறது அந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் கிடையாது. அந்த சாட்டையை வச்சு ஒரு டேங்க்லானோட ஒண்டர் அடிச்சான்ல, அவன் தான் முன்னாடி நிப்பான், அவனை தான் கொன்றிருப்பாரு. இந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் எப்பயோ தப்பிச்சு பின்னாடி போயிருப்பான். இத டேங்க்லானோட பேட்ரியாக் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. உடனே திரும்புவாரு. ஆனா திரும்புறதுக்குள்ள அவரோட பிரஷர் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் பிரஸ் பண்ணி அவரையும் கீழே விழுக வச்சிருவான். இப்ப கரெக்டா இந்த சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம சியாங் புங்கு அங்கிருந்து வந்து ரொம்ப வேகமா இவனோட மூஞ்சிக்கு நேரா தன்னோட ஸ்வாட கொண்டு வருவான். ஆனா கடைசி நிமிஷத்துல அதை டிஃப்ளெக்ட் பண்ணி எப்படியோ அதுல இருந்து பின்னாடி போயிருவான். நம்ம சியாங் புங்கு மாத்தி மாத்தி இவனை அட்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பான் தன்னோட பிளம் பிளாசம் டெக்னிக்கை வச்சு. ஆனா அந்த டெக்னிக்ஸ் எல்லாத்தையுமே தடுத்து நம்ம சியாங் புங்கையுமே அடிச்சு பின்னாடி தள்ளிடுவான். நம்ம சியாங் புங் எதிர்பார்த்த மாதிரியே இவன் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கான். இப்ப இவனுக்கும் நம்ம சியாங் புங்க்கு ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்கணும்னு ஆசைதான். ஆனா அதுக்கு முன்னாடி அவன் பண்றதுக்கு நிறைய வேலை இருக்கு. அதுலயும் முக்கியமா டேங்க்லானோட பேட்ரியாக்க அவன் வேற இடத்துக்கு கூட்டிட்டு போகணும். அதனால என்ன பண்ணுவான் அப்படின்னா, இன்னொரு ஒரு மொட்டை இருக்கும்ல, அந்த மொட்டை எல்டர் ஒரு மூணு பேர் இருந்தாங்கல்ல, அவங்கள ஒருத்தர் இல் குவாயின்னு இருப்பாரு, அவரை கூப்பிடுவான். இவனை கூப்பிட்டு இப்ப நம்ம சியாங் பொங்க சமாளிக்கிறதுக்காக தான் இவன்ட்ட சொல்லுவான். இப்ப இவன் கிட்ட இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லுவான். நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ, இந்த சியாங் புங் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஆளு. பிளட் லார்ட் இவனை உயிரோட விடணும்னு சொன்னாரு. ஆனா ஒருவேளை உன்னால முடியலன்னா நீ அவனோட கை கால் எல்லாத்தையுமே வெட்டிடு அப்படின்னு சொல்லுவான். ஆனா இதை கேட்டோன்னே இவனும் இதெல்லாம் நீங்க போய் சொல்றீங்களே, இவன் ஒரு சின்ன பையன், இவனால என்ன பண்ணிட முடியும், நீங்க எதுவும் ஜோக் பண்றீங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆள் சீரியஸா பாப்பான். அதை பார்த்த உடனே எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் அதே மாதிரி செஞ்சிடறேன் அப்படின்னு இவனும் அவன் கிட்ட பணிவா பேசுவான். இப்ப இந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் டேங்க்லானோட பேட்ரியாக்க அப்படியே தர தரன்னு புடிச்சு இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிருவான். அவரோட முடியை புடிச்சு அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போவான். இப்ப நம்ம சியாங் புங்கு இதை பார்த்துட்டு இவனை தடுக்கணும்ன்றதுக்காக வருவான். ஆனா அவனுக்கு குறுக்க வர்றது அந்த இல்குவாய் தான். நம்ம சியாங் புங்காலையும் இவனை உடனே கொண்டுட்டு இங்க இருந்து போக முடியாது. அவனை துரத்திட்டு போகணும்னு ஆசைதான், இருந்தாலும் முன்னாடி இருக்கிறவனை சண்டை போட வேண்டியதா போயிடும். இப்ப இன்னொரு பக்கம் இந்த டேங்க்லானோட வாரியர்ஸ் எல்லாரும் வெளில சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க யாருமே இன்னமும் விட்டு கொடுக்காம டீமனிக் கல்ட்டோட மெம்பர்ஸை கொண்டுகிட்டு இருப்பாங்க. ஆனா டீமனிக் கல்ட்டோட மெம்பர்ஸ் கிட்ட தான் அட்வான்டேஜ் இருக்கும். ஏன்னா அவங்க ப்ரிப்பரேஷன் தெளிவா பண்ணிட்டு வந்ததுனால டேங்க்லான் வாரியர்ஸ் எல்லாத்தையும் ஈஸியா கொல்லுவானுங்க. மொத்த டேங்க்லானுமே எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். இப்ப இந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் நம்ம டேங்க்லானோட பேட்ரியாக்க பக்கத்துல இருக்கிற மலை மேல கூட்டிட்டு போயிருவான். நேரா இந்த டேங்க்லான் எரியறத பார்த்த மாதிரியே இப்ப அவரை பார்த்து சொல்லுவான், பாத்தியா உன்னோட டேங்க்லான் உன் கண்ணு முன்னாடியே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல அழிஞ்சிரும். ஆனா நான் உனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தரேன், நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் நீ சரியா பதில் சொல்லிட்டீன்னா அட்லீஸ்ட் போனா போதுன்னு உன்னோட பிளட் லைன் மட்டும் உயிரோட இருக்கிறதுக்கு நான் ஒரு உனக்கு ஒரு சான்ஸ் தரேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம டேங்க்லானோட பேட்ரியாக்கால பேச முடியாது, ஏன்னா அவரோட பிரஷர் பாயிண்ட்ஸ் பிரஸ் ஆயிருக்கும். இப்ப அவர் பிரஷர் பாயிண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணதும் அவரும் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இப்ப இவன் கேட்பா, மேண்டோக் ஜிஹ்வான் எங்க இருக்கு அப்படின்றத சொல்லு அப்படின்னு. இப்ப இன்னொரு பக்கம் இந்த டேங்க் கிளானோட பிரிசன் இருக்குல்ல, அந்த பிரிசன்ல டீமனிக் கல்ட்டோட மெம்பர்ஸ் எல்லாரும் தேட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க எல்லாரும் எக்ஸாக்டா யாரை தேடுறாங்க அப்படின்றத நமக்கு கிட்ட சொல்லல. ஒருவேளை நம்ம ஜின்னையும் ஃபயர் கிங்கையும் தான் தேடுறாங்களா, இல்ல இதுக்கு முன்னாடி இந்த டீமனிக் கல்ட்டோட மெம்பர் இங்க ஒருத்தர் அடைஞ்சு வச்சிருக்காங்கல்ல அவரை தான் தேடுறாங்களா அப்படின்றது தெரியல. ஆனா இவங்க எல்லாரும் தேடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி தேடும் போது நம்ம ஜின்னு கரெக்டா ஒரு இடத்துல ஒளிஞ்சிருப்பான். அப்ப அந்த வழியா ஒருத்தன் போனதும் அவனை கொன்னு டக்குன்னு உள்ள எடுத்துருவான். இப்ப அடுத்த நாள் அடுத்த ஆள் அவன் பக்கத்திலேயே வந்துகிட்டு இருப்பான். அவனையும் கொன்னு சட்டுன்னு அவனையும் உள்ள எடுத்துருவான். இப்ப இதை பாக்குறதுக்காக இன்னொருத்தன் வருவான். இப்ப இந்த இடத்துல மொத்தம் பன்னெண்டு பேர் இருக்காங்க. அந்த பன்னெண்டு பேரையும் நம்ம ஜின் காலி பண்ணி ஆகணும். அதுவும் சத்தமே இல்லாம காலி பண்ணணும். சோ நம்ம ஜின் யோசிக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் டக்குன்னு உள்ள மறைச்சதை பார்த்ததும் மூணாவதா ஒருத்தன் வந்துகிட்டு இருப்பான். நம்ம ஜின் அடுத்து இவனை கொன்னுட்டு அதை பதினொன்னா மாத்தணும்னு முடிவு பண்ணுவான். இப்ப நம்ம ஜின்னுக்கும் வேற வழி கிடையாது. நம்ம ஜின்னும் இந்த சண்டையில போய் கலந்துகிட்டே ஆகணும். இல்லைன்னா டேங்க் கிளான் மொத்தமா அழிஞ்சிருவாங்க. ஆனா அதுக்காக நம்ம ஜின் போய் கலந்துகிட்டா நம்ம டேங்க் கிளானை காப்பாத்திர முடியுமான்னு கேட்டா அது ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா இந்த வெஸ்டர்ன் ஹெவன்லி டீமன் லார்ட் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளு, அந்த பிளட் லார்ட் அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஆளு. அப்படி இருக்கிறப்ப அவன் கூட தனியா சண்டை போட்டாலாம் நம்ம ஜின்னால ஜெயிக்கவே முடியாது. அந்த மாதிரி எந்த விதமான பவரும் நம்ம ஜின் கிட்ட இன்னும் இல்ல. ஒருவேளை ஃபயர் கிங் எந்திரிச்சு வந்தா அதான் வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்கு முதல்ல ஃபயர் கிங்க காப்பாத்தணும். அவர் இன்னும் பிரிசன்ல தூங்கிக்கிட்டு தான் இருக்காரு. அவர் இன்னும் எந்திரிக்கவே இல்ல. அவர் எந்திரிக்கிறதுக்கு டைம் ஆகும். சோ அது வரைக்கும் அவரை காப்பாத்தணும். அதுக்கு இப்ப இந்த பிரிசனுக்கு வந்த எல்லா மெம்பர்ஸையும் தோக்கடிக்கணும். சோ நம்ம ஜின்னுக்கு நிறைய வேலை இருக்கு. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒருவேளை ஃபயர் கிங்கும் எந்திரிச்சிட்டாருன்னா அவரையும் கூப்பிட்டுட்டு மேல போவான். அதுக்கப்புறம் சண்டை கண்டிப்பா வேற மாதிரி போகும். சோ சண்டை எப்படிலாம் போக போகுது, நம்ம ஜின் இந்த டேங்க்ல காப்பாத்துவானா இல்லையா, ஃபயர் கிங் எந்திரிப்பாரா இல்லையா, இந்த மாதிரியான கேள்விகளோட இந்த சாப்டர்ஸை முடிச்சுக்கிடுவோம். அடுத்த சாப்டர்ஸ்ல இதுக்கான பதில பார்ப்போம். அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.